திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல பிட்டுக்கு மண் சுமந்த கதையை பத்தி பார்க்க போறோம். சிவபெருமான் திருப்பெரும் துறையில அந்தணர் மாதிரி வடிவம் கொண்டு மாணிக்க வாசகரை ஆட்கொள்றார். அதற்கப்புறம் அவர் மறைஞ்சிடுறாரு. இது மாணிக்க வாசகருக்கு பெரிய மாயமா தோன்றதுனால இந்திரஜாலம் மாதிரி இருக்குதுன்னு அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாழம் காட்டிய இயல்பும் அப்படின்னு பாடியிருக்காரு. அதே மாதிரி சிவபெருமானே மாணிக்க வாசகருக்காக குதிரை சேவகனா வர்றாரு. இத மாணிக்க வாசகர் கீர்த்தி திருவகவல்ல மதுரை பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ பிட்டுக்கு மண் சுமந்த கதையை பத்தி பார்ப்போம். மதுரையில மாணிக்க வாசக பெருமானை வைகை ஆற்றின் சுடு மணல்ல போட்டு சித்திரவதை பண்றாங்க. அவருக்கு கொடுத்த தண்டனையை பார்த்த சிவபெருமான் தன்னோட ஜடாமுடியிலிருந்து கங்கையை விழ செய்கிறார். இதனால வைகையில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த வெள்ளம் கரையை உடைச்சிக்கிட்டு நகரத்துக்குள்ளேயும் வர தொடங்குது. உடனே பாண்டிய மன்னன் உடஞ்ச கரையை அடைக்கிறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அப்போ மதுரையில பிட்டு வித்து வாழ்ற வந்தி என்ற பாட்டிக்கு யாருமே துணை இல்லாததுனால கரையை அடைக்க ஆள் இல்லையே அப்படின்னு சோமசுந்தர கடவுள்கிட்ட முறையிடுறாங்க. உடனே சோமசுந்தர கடவுளே ஒரு கூலி ஆள் மாதிரி வேடம் பூண்டு கூலிக்கு ஆள் வேணுமோ கூலிக்கு ஆள் வேணுமோன்னு கேட்டுக்கிட்டே வராரு. உடனே வந்தி அந்த கூலி ஆளை கூப்பிட்டு என் பங்குக்கு போய் கரையை அடைச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே கூலியா என்ன தருவாய் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு வந்தி பிட்டு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதே பிட்டு தந்தா தான் நான் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்தி பிட்டு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு கரையை அடைக்க கிளம்புறாரு. ஆனா கரையை அடைக்காம மரத்துக்கடியில படுத்துக்கிட்டு பொழுது போக்குறாரு. அங்கங்க அவங்க உங்களுக்குரிய பங்கை அடைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்திக்கு ஒதுக்கப்பட்ட கரை மட்டும் அடைக்காம இருக்கு. இதை பார்த்த அதிகாரி பாண்டிய மன்னன் கிட்ட சொல்றாரு. பாண்டிய மன்னன் உடனே கோவப்பட்டு கூலியாளா வந்தது இறைவன் அப்படின்னு தெரியாம அவனை பெரம்பால அடிக்கிறார். உயிருக்கு உயிராக நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்கும் இறைவன் மீது பிரம்படி பட்டதும் மன்னன் உட்பட அனைவரின் உடம்பிலும் அந்த பிரம்படி படுது.
அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒண்ணுமே புரியல, அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாங்க. அப்போ கூலியாளா வந்த இறைவன் ரிஷப வாகனத்துல உமையம்மையோடு அழகா காட்சி அளிக்கிறார். கூலியாளா வந்து பிட்டுக்கு மண் சுமந்தது சோமசுந்தர கடவுளே அப்படின்னு உணர்ந்ததும் அங்க இருக்கிற எல்லாரும் இறைவனை வணங்கி நிக்கிறாங்க. இப்படி இறைவன் மாணிக்க வாசகருக்காக பிட்டுக்கு மண் சுமந்துத்தான் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.